வணக்கம் நண்பர்களே, வாழ்க்கை ஒரு ஓட்டப்பந்தயம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடி இருக்கிறேன், கேளுங்கள் நண்பர்களே. வாழ்க்கை ஒரு ஓட்டப்பந்தயம்டா, அதுல நாமும் ஒரு ஓட்டக்காரங்கடா. முயல் போல் ஓட முடியுமா, இல்ல ஆமை போல் நடக்க முடியுமா? விடாமுயற்சியோடு நம்பிக்கையில் ஓடித்தான் பார்ப்போமே வா. வாழ்க்கை ஒரு ஓட்டப்பந்தயம்டா, அதுல நாமும் ஒரு ஓட்டக்காரங்கடா. இன்பம் கண்டு வந்தவர்க்கு துன்பம் வரவில்லையா, துன்பம் என்று வாழ்ந்தவர்க்கு இன்பம் வரவில்லையா? இது இயற்கையின் நியதி அல்லவா? மன உறுதியோடு இவ்வுலகில் வாழ்ந்து தான் பார்ப்போமே வா. வாழ்க்கை ஒரு ஓட்டப்பந்தயம்டா, அதுல நாமும் ஒரு ஓட்டக்காரங்கடா. வலிகள் வந்தவர்க்கு சுகமும் கிடைத்துவிடும், சுகமாயிருந்தவர்க்கு வலிகளும் வந்துவிடும். இது காலம் செய்யும் மாயம் அல்லவா? தன்னம்பிக்கையில் தலை வைத்து உறுதியாக வாழ்ந்திடுவோம் வா. வாழ்க்கை ஒரு ஓட்டப்பந்தயம்டா, அதுல நாமும் ஒரு ஓட்டக்காரங்கடா. லல்லல்லல்லல்லல்லல்லல்லா லல்லா லல்லல்லல்லல்லல்லல்லா. நன்றி நண்பர்களே.